சனி, ராகு, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆறும் ஒரே இடத்துல இருக்கு.
ஓ
இப்போ இந்த ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுங்கிறது ஒன்லி ஃபார் டென் டேஸ்.
ஓகே ஓகே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் எட்டு கிரகம் ஒன்றா சேர்ந்தது. உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னெல்லாம் பத்திரிகையில் சில ஜோசியர்லாம் எழுதினாங்க.
ஆ
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கும்பராசியில் ஆறு கிரக சேர்க்கை. கும்பராசியிலேருந்து தானே சனி வெளியே போகிறாரு. தீமை செய்யும் கிரகம் பத்துக்கும் பதினொன்றுக்கும் போயிட்டா அவனுக்கு கெடுதலே நடக்காது. அதே குரு பயிற்சியும் போது எல்லாரும் சொல்கிற ஒரு பழமொழி, பத்துல குரு பதவியை பறிப்பான் அப்படிம்பாங்க.
ம்
ரிஷபத்துக்கு பத்தில் ஆறு கிரகம் சேர்ந்துருக்கு.
ஓஹோ ஓகே.
அது பெரிய யோகத்தை கொடுத்துரும், திடீர்னு பதவி கிடைக்கும்.
ஓ
மேஷம் கிங்கு, கிங் மேக்கர்.
ஓம் நம சிவாய. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல வருஷமா தன்னுடைய ஜோதிட அனுபவத்தின் மூலமாக பல பேருடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்கியிருக்காரு நம்மளுடைய பிரபல ஜோதிடர் திரு harikesanallur venkatraman சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கு. ஆறு கிரகம் ஒன்றா சேருது.
ஓகே
இந்த பிப்ரவரி இருபது தேதி வாக்கில் ஆரம்பித்து மார்ச் ரெண்டு மூணு தேதி வரைக்கும் இருக்குது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு கண்டினியூ ஆகுது அந்த ஆறு கிரக சேர்க்கை.
இந்த கிரக சேர்க்கை.
சனி, ராகு, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆறும் ஒரே இடத்துல இருக்கு.
ஓ ஓகே. இந்த பத்து நாளைக்கு ஓகே.
பத்து நாளைக்கு மட்டும்.
இந்த மாதிரியான காம்பினேஷன்.
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சுக்கிரன் வெளியே போகுது, அடுத்தது செவ்வாய் வெளியே போகுது, அடுத்தது சனி வெளியே போகுது. சனி மார்ச் ஆறு போகுது.
ஓ ம்
அதுக்கு முன்னால் சுக்கிரன் போயிடும், அதுக்கப்புறமா சனி போகுது, அதுக்கப்புறமா இது இது முதல்ல சுக்கிரன், அதுக்கப்புறமா செவ்வாய், அதுக்கப்புறம் சனி.
ஓகே. Rahu.
ராகு Ketu அங்கே தான் இருக்கும்.
Okay ஓகே
ராகு அங்கே தான் இருக்குது. பங்குனி ஒன்றாந்தேதி சூரியன் மீனத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிரகங்களாக கலந்து அதெல்லாம் ஸ்கேட்டர்ட் ஆகிடும். இப்போ இந்த ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுங்கிறது ஒன்லி ஃபார் டென் டேஸ்.
okay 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 ஓகே.
இப்போ அது ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்தது இந்த மாதிரி கிரக சேர்க்கை.
இந்த மாதிரியான கிரக சேர்க்கை.
எழுபத்தொம்போது எண்பதில் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுச்சு அது. அப்புறமா எழுபத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வந்து சனி, ராகு, குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இதே மாதிரி ஆறு.
ஓகே. ஆறு அதோட இப்போதான் வருதா சார்?
ஆமாம்.
ஓகே. இந்த
அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் எட்டு கிரகம் ஒன்றா சேர்ந்தது.
ஓ!
அஷ்டகிரக சேர்க்கைன்னு அதுதான் மேக்சிமம். மேக்சிமம் எட்டு தான் சேர முடியும்.
ஓகே.
ஒம்போதில் ஒன்று எப்படியாவது வெளியே தான் இருக்கும்.
வெளில தான் இருக்கு.
ராகு இங்கே இருந்தால் கேது எதிர இருக்கும், கேது உள்ளே இருந்தால் ராகு வெளியே இருக்கும்.
வெளிய.
அதனால் மேக்ஸிமம் எட்டு கிரகம் தான் சேர முடியும். அந்த எட்டு கிரக சேர்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நிகழ்ந்தது.
ஓகே.
அப்போ நிறைய பேர் வந்து உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னெல்லாம் பத்திரிகையில் சில ஜோசியர்லாம் எழுதினாங்க.
ஆ. <laughs>
மக்கள்லாம் பயந்துட்டாங்க.
ம்.
அந்த எட்டு கிரகம் சேரும்போது உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுதுன்னு. அதுதான் அப்போ வந்து எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தான்.
ட்ரெண்டிங்கா இருந்தது.
ஆமாம், அதுதான் பேச்சு.
போச்சு.
பயந்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். அப்போது என்ன பண்ணாங்க, இந்த கோளறு பதிகம்னு இருக்கு இல்லையா, வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி
ம். ஆ சரி.
மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படிலாம் வரும்.
ஆ.
அந்த கோளறு பதிகத்தை எல்லாரும் படிச்சுக்கிட்டே இருங்க,
கோளறு பதிகம். <laughs>
இந்த எட்டு கிரக சேர்க்கை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு எல்லாம் பெரியவங்கெல்லாம் அன்றைக்கி இருந்தவங்க எல்லாருமே அதை அட்வைஸ் பண்ணாங்க.
ஒண்ணும் பண்ணாது. ஓகே.
அதை கற்றுக் கொடுக்கறதுக்குன்னே வந்து தர்மபுர ஆதீனம் வந்து ஸ்பெஷலாக ஓதுவாரை வச்சு கற்றுக் கொடுத்தாங்க.
ஓ!
நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல டி நகர் நார்த் உஸ்மான் ரோட்டில் அந்த தர்மபுர ஆதீனத்துடைய மடாலயம் பிரச்சார மண்டபம்னு ஒன்று உண்டு. இப்போ கூட இருக்குது.
ஓகே. ஓகே.
இப்போ அங்கே ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க.
ஆ.
அங்கே வந்து புல்லூருக்கு வேலூர்னு சொல்கிற வைத்தீஸ்வரன் கோவிலேருந்து கிருத்திகை பிரசாதம் வரும். கிருத்திகைக்கு மறுநாள் போனால் அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க.
ஓகே.
அது ரொம்ப வருஷமாக நல்லா செயல்பட்டு இருக்கிற ஒரு ஆன்மீக மையம். அங்கே இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஓதுவார் கற்றுக் கொடுக்குறாரு, எல்லாரும் உங்கள் குழந்தைங்களெல்லாம் கொண்டு வந்து அந்த தேவார கிளாஸ் நடக்குது, எல்லோரும் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. என்ன எங்கள் அப்பா கூப்பிட்டு போய் அங்கே சேர்த்து விட்டார்.
ஓகே.
சிக்ஸ்டி த்ரீல நான் சின்ன பையன், ஸ்கூலில் படிச்சிருந்தேன்.
ஓகே.
எத்தனாவது படித்தேன் ஞாபகம் இல்லை, அஞ்சோ நாலோ தெரியல.
<laughs> ஓகே. அந்த ஓதுவார்
ஓதுவார் வந்து ரொம்ப அவர் அவர் ரொம்ப வருஷம் இருந்தார்.
ம், ம், ம்.
He lived up to ninety two years.
அப்பா! ஓகே.
அவர் பேர் தர்மபுரம் சுவாமிநாதன்னு பேர்.
ஆதீனத்த சார்ந்தவங்க.
ஆதீனத்து ஆஸ்தான ஓதுவார்.
ஓகே. ம்.
அவர் வந்து எல்லாருக்கும் காலையில் ஒரு செட்டு, மத்தியானம் ஒரு செட்டு, சா மத்தியானம் லேடிஸ்லாம் வந்து கற்றுப்பாங்க, சாயந்தரம் மறுபடியும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, பசங்கள்லாம் வருவாங்க. எல்லாருக்கும் அதை எழுதி போர்டில் எழுதி போட்டு மெட்டு போட்டு சொல்லி தாளத்தோடு பாடணும்னு சொல்லி சொல்லி கொடுப்பார்.
ஓ!
அந்த கிளாஸில் படித்த அந்த குழந்தைகள்லாம் நானும் ஒன்று.
ஓகே.
சிக்ஸ்டி த்ரீ எனக்கு நல்லா இருக்குது அந்த மெமரி இப்போ கூட.
சிக்ஸ்டி த்ரீல <laughs> அறுபத்தி மூணு வருஷம் சார்.
அறுபத்தி மூணு வருஷம் அறுபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் அந்த தர்மபுர ஆதீனத்தில் போய் இந்த கோளறு பதிகம் பாடலை நான் வந்து சின்ன பையனாக இருந்தப்போ நான் கற்றுக்கிட்டேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகே.
இப்போ எதுக்காக அதை நான் இப்போ இங்கே ஞாபகப்படுத்துகிறேன்னா, இப்போ ஆறு கிரகம் வருது என்ன பண்ணுமோன்னு சில பேர் பயப்படுறாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, கோளறு பதிகம் படிங்க, யாரையும் ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத எனக்கு சின்ன வயசில் எங்கள் பெரியவங்கள்லாம் சொன்னதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பயப்படுறாங்க. ஏன்னா எட்டு கிரகம் சேர்ந்தப்பே ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலை, எட்டு கிரக சேர்க்கையை ஒன்றும் பண்ணலை.
பண்ணல.
ஆனால் அன்றைக்கி அவங்க சொன்ன அந்த டைமில் லேசாக கொஞ்சம் இருட்டிட்டு அப்புறம் வெளிச்சம் வந்தது.
ஓ! ஓகே.
ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் டார்க் ஆயிடுச்சு.
ஃபுல்லா எல்லா இடமும்.
ஆமாம் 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 பகலில் பகலில் டக்குன்னு அப்படி கண்ணை லைட் ஆஃப் பண்ணிட்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது.
ஓ! பகல்ல. ஐயோ! அப்பா! ஆமா. ஓகே. நீங்க அத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன், ஆமாம் நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதனால் இந்த ஆறு கிரக சேர்க்கை இப்போது நடந்திருக்கு. இது வந்து ஒன்றும் கெடுதல் பண்ணாது. எழுபத்தொம்போது எண்பதில் வந்து ஆறு கிரகம் சேர்க்கை சிம்மத்தில் வந்தப்போ ஒன்றும் அது ஒன்றும் பெருசாக கெடுதல் பண்ணலை.
இப்ப எந்த கிரகத்துல சார் வந்திருக்கு சார்?
கும்பம்,
கும்பம். ஓகே.
கும்பராசியில் ஆறு கிரக சேர்க்கை.
ஓகே. அவங்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் பயங்கரமா?
சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு.
ஓகே. அப்ப அந்த கும்பராசி ரொம்ப ஸ்பெஷலா சார் இந்த பத்து நாளைக்கு?
ஆமாம், கும்பராசிலேருந்து தானே சனி வெளியே போகிறாரு.
ஓகே.
போகும்போது நல்லா பண்ணிட்டு போவார் கும்பராசிக்காரங்களுக்கு.
<laughs> ஓகே.
ஆமாம், அவருடைய வீடு இல்லை அது, அதனால் போகும்போது ஏதாவது நல்லா பண்ணிட்டு போவார் கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம்.
ஓகே. <laughs>
தெரியல, அது சனி பகவானை தான் கேட்கணும்.
சார் ஒரே ஒரு டவுட் சார். இப்போ பொதுவா சொல்லுவாங்க, பத்தில் சனி இருந்தா இப்படி ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து சார். பத்துல சனி இருந்தா எப்படி?
இல்லை இல்லை, பத்தில் பத்தில் வந்து கிரகங்களை பற்றி நிறைய பழமொழியே நிறைய உண்டு.
ம், ம்.
பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்பாங்க.
<laughs> பாதின்னு கேள்விப்பட்டிருக்கேன். பாவி.
பாவி அப்படின்னா என்ன?
பாவி.
நன்மை செய்ய தீய கிரகங்கள்.
ஓகே.
பத்தில் ஒன்று இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப கெடுதலே நடக்காதுன்னு அர்த்தம்.
ஓ! ஓகே.
தீமை செய்யும் கிரகம் பத்துக்கும் பதினொன்றுக்கும் போயிட்டா அவனுக்கு கெடுதலே நடக்காது.
ஓகே.
பத்து பதினொன்றுக்கு வரும்பொழுது தீமை செய்யும் கிரகம் கூட நன்மை செய்து விடுமா.
ஓகே.
அதனால் ஒரு கிரகம் பத்துக்கு வருதுன்னா பயப்பட வேண்டாம் அப்படின்றது ஒரு இது ஒன்று. அதே குரு பயிற்சியும் போது எல்லாரும் சொல்கிற ஒரு ஒரு பழமொழி, பத்தில் குரு பதவியை பறிப்பான் அப்படிம்பாங்க.
ம், ம், ம்.
என்ன அது ஒரு அது ஒரு தனி, அதுக்கு ஒரு பழமொழி, அதுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பத்தில் குரு எனக்கு ஒன்றும் பதவியெல்லாம் பதிக்கலை.
<laughs>
நான் இதோட பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு குரு பயிற்சி பார்த்துட்டு தான் இருக்கோம்.
<laughs>
நான் I am above seventy,
okay. நிறைய குரு பெயர்ச்சி பார்த்தாச்சு.
நிறைய குரு பயிற்சி பார்த்துட்டேன்.
<laughs>
அதனால் வந்து பொதுவாக வந்து சிவ வழிபாடு தான் வந்து நவகிரகங்கள் நம்மை பாதிக்காமல் இருப்பதற்கு நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம்.
ஓகே.
இந்த புதனை பற்றி பாடும்போது முத்துசாமி தீட்சிதர் சங்கர பக்தஹிதம்ன்றாரு.
பொருள் சார்.
சங்கரனுக்கு பக்தனாக இருப்பவர்களுக்கு அனுசரணையாக, ஹிதமாக, அன்பாக நல்ல பலன்களை கொடுப்பவர் புதன்.
ஓ, ஓகே.
இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்லேருந்து நிறைய பாடல்கள்லேருந்து இதெல்லாம் பழைய காலத்து நம்ம பெரியவங்க, முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள், அருளாளர்களுடைய பாடல்கள் இருந்தெல்லாம் எடுத்து சொல்லணும்னா நிறைய அந்த மாதிரி கொட்டேஷன்ஸ் கொடுத்துட்டே போகலாம்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு வந்து பத்தாம் இடத்துல வந்து கிரகங்கள் இருந்தால் ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து யாருக்கு பத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்க, ரிஷபத்துக்கு பத்தில் ஆறு கிரகம் சேர்ந்துருக்கு.
ஓஹோ, ஓகே.
அது பெரிய யோகத்தை கொடுத்துரும். திடீர்னு பதவி கிடைக்கும்.
ஏ ஒன்றுமே செய்யலைனாலுமா சார்?
ஆமாம், இல்லை அவங்களுக்கு எங்கேருந்தோ வரும்.
ஓகே.
லாட்டரி சீட்டு வாங்கினா விழும், லாட்ரி சீட்டு வாங்கினா விழும் ரிஷபராசிக்கு.
உண்மையாவா சார்?
ஆமாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து எதுவும் இப்போ உங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் இப்போ நா நாலாவது லெவலில் இருக்கீங்க, உங்களுக்கு மேலே மூணு இது பதவி இருக்குது அப்படின்னா திடீர்னு உங்களை கொண்டு போய் டாப்பில் உட்கார வைப்பாங்க ரிஷபராசிக்கு.
ஓஹோ.
ஏன்னா வேறு அந்த நேரத்துக்கு என்னமோ அவங்களுக்கு தோணும், இவரை இதில் இங்கே மாற்றினா நல்லாயிருக்கும் இந்த டைமு.
அந்த டைம். ஓகே. அது எவ்வளோ நாளைக்கு சார் தக்க வைக்க முடியும்?
அது வந்து ஒரு ஒரு இல்லை இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அது இந்த எல்லா சேஞ்சஸும் பண்ணிட்டு போயிடும்.
ஓகே. அதுக்கப்புறமா நம்ம கையில தான் இருக்கு.
அதுக்கப்புறம் அதை நம்ம தக்க வச்சுக்கணும். அடுத்து வர கிரகம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
ம்.
இப்போ நான் இருக்கிறதுக்கு சொல்லிடுறேன், பலன் சொல்கிறேன்.
தெரியாது. ஓகே. அப்போது ரிஷபம் கும்பம் இவங்க நல்லா ஹாப்பியாக இருக்கலாம்.
ஹாப்பியாக இருப்பாங்க. ஆமாம்.
Super sir. அப்போ அந்த பதினொன்று சார், சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறது வந்து இதே
பதினொன்றில் இருக்கிறது மேஷத்துக்கு இருக்குது.
மேஷத்துக்கு இருக்கு.
மேஷத்துக்கு ஒரு ஓஹோன்னு இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், மேஷத்துக்கு பதினோராம் இடத்தில் ஆறு கிரகம்.
பதினோராம் இடத்துல ஆறு கிரகம்.
ஆறு கிரகம். பதினொன்றில் ஒரு கிரகம் இருந்தாலே நல்லது.
அப்படிங்களா?
ஆமாம், பதினொன்றில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும்போது ஒரு வேலை செய்யி, அப்போ தான் அந்த சக்ஸஸ் ஆகும்பாங்க.
ஓகே. ஆ. ஓ, ஓகே.
நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு வேலை செய்யணும், அதை ஸ்டார்ட் பண்ணும்போது பதினொன்றில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்த்துட்டு ஆரம்பிப்பாங்க.
ம். ஓகே.
பதினொன்றில் கிரகம் இருந்தாலே நல்லது தான் ஒரு ஒரு இது ஜோதிட மரபு.
ஓகே.
பதினொன்றில் வந்து ஆறு கிரகம் ஒன்றா சேர்ந்துருக்குன்னா இப்போ மேஷம் தான் இப்போ கிங்கு. ஸோ
பதினோராம் இடத்துல ஆறு கிரகம் இருந்தா மேஷம் தான் கிங்குன்றீங்க அப்ப.
மேஷம் மேஷத்துக்கு பதினொன்றில் ஆறு கிரகம் இருக்குங்க. பதினொன்றில் ஒரு கிரகம் இருந்தாலே யோகம். அதுலேயும் சூரியன் ஒன்று இருந்தால் போதும்.
ஓ, சூரியன் ஒன்று இருந்தாலே.
சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது எதை செய்தாலும் அது வெற்றி.
ஓ,
ஆசீர்வாத மந்திரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்தெந்த கிரகங்களெல்லாம் சுபஸ்தானத்தில் இருக்கின்றனவோ அந்த கிரகங்களெல்லாம் தான் வழக்கமாக கொடுக்க வேண்டிய சுப பலனை விட அதிக நன்மையை செய்ய வேண்டும், செய்ய கடவுது செய்ய கடவுது.
செய்ய வேண்டும். ஓ, ஓகே.
எந்தெந்த கிரகங்களெல்லாம் சுபஸ்தானத்தில் இல்லாமல் இதர ஸ்தானங்களிலே அமைந்திருக்கிறதோ அந்த கிரகங்களெல்லாம் பதினோராம் இடத்தில் இருந்தால் என்ன நன்மையை செய்யுமோ அந்த பலனை கொடுக்க வேண்டும்.
மஸ்ட்.
பதினோராம் இடத்தில் இருந்தால் என்ன நன்மை செய்யுமோ அதை செய்ய கடவுது அப்படின்னு சொல்லி தான் ஆசீர்வாத மந்திரமே வருது.
ஓகே. அப்பா இருந்த
ஏஷாம் கிரகாணாம் ஏகாதசஸ்தானே ஸ்திதேஷு தேஷாம் கிரகாணாம் அதிசய அமோக சுபபல பிராப்திரஸ்தௌ ஏஷாம் கிரகாணாம் சுப இதரஸ்தானே ஸ்திதேஷு தேஷாம் கிரகாணாம் ஏகாதசஸ்தான பல பிராப்திரஸ்து
அப்பா ஓகே.
அப்படிங்கிறது அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அங்க இருந்தா என்ன பண்ணணுன்றதுக்கே இது.
என்ன ப பதினொன்னில் இருந்தால் என்ன செய்யணுமோ அதை செய்து விட்டு போட்டோம்.
ஓகே.
That means what? பதினொன்றில் இருந்தால் கெடுதலே பண்ணாது அப்படிங்கிறது அர்த்தம்.
அப்போ பண்ணாது அப்படிங்கிறது அர்த்தம். Super sir. அப்போ இந்த தடவை மேஷம், அப்புறம் கிங்கு.
மேஷம் கிங்கு, King maker.
<laughs> ஒண்ணுமே பண்ணலைன்னாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப அருமை சார்.
சரி, ஓகே, நன்றி.
Thank you thank you so much sir.
Thank you thank you so much.